TVK வந்து ஒரு பலமான கட்சியாக வந்து மாற்றிருக்கு. ஏன்னா இப்போது சமீப காலமாக TVK வந்து நிறைய பேர் இணைஞ்சாங்க இல்லையா? பாஜக முன்னாள் எம்எல்ஏ இருக்கட்டும், இப்போது அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ செங்கோட்டையன் அவர்கள் அவர்களும் வந்து இணைய போகிறாங்க டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி Vijay முன்னாடி அப்படின்னு. யார் இந்த செங்கோட்டையன்? இவர் என்ன அதிமுக பண்ணார் அப்படின்னா, இவர் வந்து நம்ம எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருந்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் ஆரம்பிக்கும் போதே இவர் வந்து அங்கே இருந்திருக்காரு. ஒரு கிளை செயலாளராக அங்கே வந்து இருந்திருக்காரு. அதுலேருந்து அவருடைய பயணம் வந்து தொடருது. ஜெயலலிதா அம்மா கூடயும் அவருடைய பயணம் தொடருது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வந்து முத முதல் சத்தியமங்கலத்தில் வந்து அவர் போட்டிடுறாரு. அதுக்கப்புறம் எட்டாண்டா கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டி ஒன்பது முறையாக வின் பண்ணி எம்எல்ஏ ஆகிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கப்புறம் அடுத்த முதலமைச்சர் யார், அதுக்கப்புறம் அதிமுக யார் தூக்கி நிறுத்த போகிறாங்க? ஏன்னா நம்ம எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது அதிமுக வந்து வீழ்த்துறதுக்கு யாரும் கிடையாது. அம்மா இருக்கும்போதும் தனிச்சா நின்று ஜெயிச்சாங்க இரநூத்தி முப்பது தொகுதியும். அப்படி ஒரு ஆளுமை, அப்படி ஒரு கட்டமைப்பாக இருந்த கட்சி அதுக்கப்புறம் யார் தூக்கி நிறுத்த போகிறா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் அங்கே இருந்துச்சு. அப்போது இவர் பேரும் அடிப்படுது. நெக்ஸ்ட்டு சிஎம் இவர் தான், இவர் தான் வந்து அதிமுக கட்சி வந்து தூக்கி நிறுத்த போகிறாரு, இவர் தான் ஆளுமையாக இருக்க போகிறார் அப்படின்னு இவர் பேரும் கொஞ்சம் அடிபட்டுச்சு. ஆனால் நம்ம இபிஎஸ் அவர் வந்து சிஎம்மாக ஆனாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சியுடைய நிலைப்பாடு அதுலேருந்து எல்லா அணியும் பாதி பாதியாக தனித்தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. சசிகலா அவர்கள் போயிட்டாங்க, டிடிவி தினகரன் அவர்களும் போயிட்டாங்க, ஓபிஎஸ் அவர்களும் போயிட்டாங்க. ஆனால் இந்த எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அதிமுக அடிச்சுக்க ஆள் கிடையாது. அவங்க தான் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆனாலும் அதிமுக அடிச்சிக்க முடியாது. ஆனால் ஒன்று சேரவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் பதில் சொல்லணும். இப்படிப்பட்ட கட்சி வந்து இப்போது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலைக்கிடம் தான். ஏன்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து அதிமுகனாலே அதிமுக தான் வெஜ், அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து அதிமுகனா அதிமுக மட்டும்தான். எதிர்த்து யார் போட்டிட்டாலும் டெபாசிட் எழுந்துருவாங்க. அப்படிப்பட்ட அந்த கட்சி இப்போது இந்த அளவுக்கு மாறுறதுக்கு காரணம் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கலாம். நிறைய ஒரு கட்சினாலே ஒரு நிறைய பிரச்சனை உள்ளே இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கட்டி அதெல்லாம் கூட சேர்த்து அதெல்லாம் நம்ம கூட இணைச்சிக்கிட்டால் மட்டும்தான் ஒரு தலைவரை நம்ம வின் பண்ண முடியும். இல்லைன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாது. நம்ம கூட என்ன தான் நம்ம மோடி அவர்கள் இருந்தாலும் நம்ம வின் பண்ண முடியாது. ஏன்னா பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு அதிருப்தியான விஷயம் தான் இருக்குது மக்கள் மத்தியத்தில். ஐயோ பாஜகவா, ஐயோ பாஜகவா அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் வந்து ம தமிழ் மா தம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இருக்குல்ல. அதனால் வந்து அவங்க கூட கூட போனால் இவங்க ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போது அவர் வந்து இப்போ Vijay கூட இணைய போகிறார். இப்போது தவெக தவெக நம்ம தளபதிக்கு அப்புறம் அங்கே யார்? இப்போ அவருக்கு வழி சொல்கிறதுக்கு யார்? Vijay அவர்கள் இருக்காங்க. அவருக்கு உதவி நல்லது கெட்டது, இப்படிலாம் கட்சி போகணும், இப்படிலாம் மூவ் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும், இப்படிலாம் போகணும், இப்படிலாம் நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா கேட்டால் இருக்காங்க. ஆனால் ஒரு மூத்த தலைவராக உள்ளே வரும்போது அவருடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். அவர் சொல்கிறத நம்ம கேட்டாகணும். அவர் சொல்கிறதுக்கு தலைவர் Vijay அவர்கள் கேட்பார். ஏன்னா அவர் சீனியர் பொலிட்டிஷியன் இல்லையா? அந்த சீனியர் பொலிட்டிஷியன் சொல்கிறத Vijay அவர்கள் கேட்பார். அப்போது Vijay அவர்கள் நிறைய மேடையில், நீங்கள் இதை நல்லா நோட் பண்ணிக்கலான்னு தெரியல, Vijay அவர்கள் நிறைய மேடையில் டிஎம்கேக்கும் TVK தான் போட்டி அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற விஷயம் எதுனா, Vijay அவர்களுக்கு தெரியுது நம்ம கூட யாராவது வந்து இணைய போகிறாங்க. ஆனால் Vijay அவர் நேரடாக Vijay அவர்களுக்கு டேரெக்டாக ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், பெரிய பெரிய தலைகள்லாம். அதனால தான் அவர் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவர் பேசுகிறார். இல்லைனா அவர் பேச மாட்டார். இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வின் பண்ணுவோம் அப்படின்னு பேசுகிறாருன்னா அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் வச்சுருக்காரு.
பெரிய பெரிய தலைகள்லாம் வந்து உள்ளே கூட போகிறாங்க. ஒரு பெரிய கூட்டணியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிவிக்கே மாற்ற போகுது. அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் அவர் வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டி அப்படின்னு சொல்கிறாரு. அது இல்லாமல் சொல்ல மாட்டார் இல்லையா? கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏன்னா இப்போ கூட்டணி வச்சாங்கன்னா அதை கலைச்சி விட்ருவாங்க. அதனால் பண்ணால் நவம்பர், அதாவது ஜனவரி பிப்ரவரி அந்த ரெண்டு மாதம்லாம் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் இருக்குது. இப்போ தான் ஒன்று ஒன்றா வரப்போகுது வெளியே. டிவிக்கு வந்து சின்ன கட்சி, தற்கொலை கட்சி, அரசியல் பண்ண தெரியல சொன்னாங்கல்ல, இப்போ எல்லாம் உள்ளே வர வர என்ன ஆக போகுது நீங்களே பொறுத்து வந்து பாருங்கள். பாய், நம்ம நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.